அவர்கள் 65க்கு மேல ஓட்ட வேட்பாளர்கள் நீக்கக்கூடாது, அதுக்கு அதிகாரம் கிடையாது சொல்றாங்க. அப்போ திருப்பி இந்த காந்த் அப்படின்னு சொல்ற ஜட்ஜி சொல்றாங்க, ஏன் இப்படி செஞ்சாங்க? சரி, இதை வந்து நீங்க வந்து மீடியால போடலாமே, ஆன்லைன்ல போடலாமே, போட்டாலே மக்களுக்குலாம் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இது குறுக்கிட்ட வந்து அந்த என்ஜிஓஸ் வாக்காளர்களுக்காக அப்பியரான பிரசாந்த் பூஷன் அப்படின்னு ஒரு judge, lawyer, supreme court lawyer, அவங்க சொல்றாங்க, ஆணையத்துக்கு அதிகாரம் இருக்கு, ஆனா ஏற்கனவே நடக்கக்கூடிய தேர்தல் இவங்க தான் வாக்களிச்சிருக்காங்க, இவங்களை நீக்கிறதுக்கு உங்க அதிகாரம் கிடையாது. இறந்தவங்க இல்லைன்றாங்க, இறந்தவங்க உயிரோட இருக்குன்னு சொல்றாங்க, உயிரோட இருக்க இறந்தவங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு பாயிண்ட் வச்சுட்டு இந்த 65 பேர் நீக்கிறாங்க பாருங்க. இவங்கெல்லாம் ஒரு ஒரு தொகுதியிலும் ஓட்டு போட்டவங்க. ஆனா இந்த 65 பேர் நீக்கிட்டு மீதி உள்ளவங்க யாரு அப்படின்னு இவங்க எல்லாம் பிஜேபி ஓட்டு போடக்கூடியவங்க. இவங்க எப்படி இந்த அதிகாரம் தேர்தல் ஆணையம் அதிகாரம் கொடுக்குது அப்படின்னா, ஒரு மனிதன் பிஜேபி காரன் ஓட்டு போடுறான் அப்படின்னா அவன் 7 மாநிலத்தை ஓட்டு போடலாம், 15 ஓட்டு போடலாம், 20 ஓட்டு போடலாம். அந்த அதிகாரத்தை இந்த தேர்தல் ஆணையம் வழங்குது. இது எப்படி ரைட்ஸா இருக்கும், இது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு யார் பிரசாந்த் பூஷன் லாயர் ஆர்கியூ பண்றாங்க. நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். சிஏன்னு சொல்லி கொண்டாந்தாங்க, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ஒன்று கொண்டாந்தாங்க இந்த முஸ்லீம்களுக்கு அறுபது இருப்பதற்காக. இப்போ எலெக்ஷன் கமிஷனை வச்சு நம்மளை வாக்காளர் தூக்குறாங்க. அப்போ அந்த கான் சர்ச்சு கேட்குறாங்க, சரி ஆதார்னு சொல்றீங்க, அதை வந்து நீங்க வந்து எக்ஸ்க்ளூசிவ் பண்ணிட்டீங்க, இந்த ஆதார் கார்டு இந்திய தேசத்துடைய குடிமகன் அப்படின்றது இது வந்து ப்ரூஃப் கிடையாது. It is not an authentic proof for the citizens of India. இந்திய தேசத்துடைய